என்னை வேண்டுமென்றே தொலைத்த உன்னை எண்ணி தூக்கம் மறந்து போகின்றன என் பல இரவுகள். உன்னால் உணரப்படாத என் அன்புக்கு அர்த்தம் தேடுவது என் மடமைத்தனம்தான். என்ன செய்வது? அடித்தவர்களே அணைக்க வேண்டுமென்று எதிர்பார்த்தே பழகிவிட்டேன் உன்னிடத்தில் மட்டும். நீ வேண்டாம் என்று உதறி போகையில் உன் நம்பிக்கை துரோகத்தை சற்றும் எதிர்பார்க்கவில்லை நான். பத்திரப்படுத்த தெரியாதவர்களிடம் அன்பை கொடுத்துவிட்டு பின் தொலைந்து விட்டதே என தேடுவதில் எந்த அர்த்தமும் இல்லைதான். எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றோம். நம்பியவர்கள் நம்மை இழக்க மாட்டார்கள் என்று நமக்கே தெரியாமல் அவர்கள்தான் நம்மை முதலில் தூக்கி எறிவார்கள்.
விலகும்.